வணக்கம் மக்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது கொலட்டோமேட் Biryani. இதுக்கு தேவையான பொருட்கள் chicken மற்றும் வெஜிடபிள்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு குளத்து மேட்டு பக்கத்தில் நம்ம அழகாக உட்காந்து Biryani செய்ய போகிறோம் இன்றைக்கி. இதை பாருங்க, நம்ம நண்பர்கள் வந்து காய்கறி நறுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
இதான் நம்ம ஸ்பாட்டு.
இன்னைக்கு வந்து ஒரு புட்டி புட்டிக்கிறோம், வெங்காயத்தை அறுக்கிறோம், சமைக்கிறோம், பாத்திரத்தை தட்டி நிரப்புறோம், வயிற்றை ஃபுல்லாக சாப்பிட்டு ரொப்புறோம். ஆனால் மணி பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே பாருங்கள், நாங்கள் ஒரு மணிக்கு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணுவோம். பண்ணி இப்போ பாருங்கள் ரெண்டே முக்கால் ஆகுது. இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணோம். சரி, எங்கள் குக்குக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வெங்காயத்தெல்லாம் வெட்டிட்டு இருக்கோம். பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. என்ன வெட்டுற மாதிரி வீடியோ பேக்கர் வந்து வீடியோ
நான் தனியா நான் விக்கல போட்டு
அந்த பிளாஸ்டிக் கவர் இவரு என்ன அதாவது வச்சுக்கிறாங்கடா.
இந்த மட்டை மட்டை கொடுங்க, மட்டை நான் அந்த கவர் எடுத்து நான் நான் அந்த மட்டை மட்டை கொடுக்கல.
ஏய் இப்படி கேட்டுட்டு வா, இல்லை அப்படி போடு.
ஆமாம், இவரை பற்றி சொல்ல மறந்துட்டேனே. பற்ற வைக்கிறாரு பாருங்க, இவர் தான் குட்டி டிடிஎஃப் மாதிரி குட்டி செஃப் தாமு.
ஆ
ஏய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பட்டை, லவங்கம்.
ஸ்டார் ஸ்டார் பூலாம் கிடையாது.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.
கடுகு உளுந்து பருப்பு ஸ்டார் பூ இல்ல,
ஆ ஸ்டார் பூவை தான் போடணுமா?
மொத்தம் பசி எடுக்குதுடா டேய்.
பாருங்க, இனிமே ஆரம்பிச்சாச்சு.
அது ஸ்டார்.
பட்டை லவங்கம் எல்லாம் போட்டாச்சு. ஆரம்பத்தில் நல்லா குபு குபுன்னு இருந்த அடுப்பு இப்போ பார்த்தீங்கன்னா குபுன்னு ஆயிடுச்சு.
ஏய் அதை கசக்கி போடு.
இந்தா
என்ன ஊற்றுனீங்களா
உன்னையும் என்ன ஊற்றணும்?
பார்த்தீங்களா இல்லை? அந்த மாதிரி ஒரு பிரபல காமெடி பண்ணுற பெரியாரெல்லாம் நம்ம கூட.
பசியில் இருக்கிறேன்டா. அந்த காமெடி
எடுத்து அதை பாதிங்க வேணா, எதனா ஒரு தட்டில் வச்சிருண்ணா.
வெங்காயம் என்னடா அடி அது நாலேஜ் பாயிட்டு.
போதும்.
என்னது அது கார்த்தி?
வெங்காயம் போடுறாப்ப.
மக மக
ஆ இதுதான் மெயினான பீஸ். வா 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 வா, வாய்ஸ் நாங்களே பேசுவோம் அதெல்லாம்.
அடுப்பு ஒருத்தர்
பாருங்க, வெங்காயத்தை போட்டுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயத்தை போட்டாச்சு.
ஏய் நெய் ஊத்தல,
ஆ நெய் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ரெண்டு கிலோ
கிருஷ்ணாண்டி இரும்பு
எந்த கிருஷ்ணாந்திரா?
ஏ போதுமா பார்த்துக்கலாம். என்ன
ஏன் போதும் போதும், தக்காளி தான் ஜாஸ்தியாக இருக்குது.
தக்காளி தான் அதிகமாக இருக்கு நம்மளுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்க ஆரம்பிக்கிறோம். டைம்
புகை வரும்னு இது. ஏய் நாத்தடிக்கும் பாத்தீங்களா? Leg piece.
என்ன போயிட்டு தண்ணி ஊற்ற
ரெண்டே கால் ரெண்டு கிலோ.
தண்ணி
<laughs>
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்பர்கள் எவ்வளோ த- இது விறகு எடுத்துட்டு வாங்க, எவ்வளோ பெருசாக எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை உடைக்கிறதுக்கு ஹாஃப் டே ஆகிடும்.
மச்சான், கரண்டில எடுத்து போட்டுறியா? கையில சுட்டு போறேன், அதிக போயிடலாம்.
வலிப்பா, வலிக்கணும். இது வலிச்செடு.
புரியுது, துணி எதுவுமே இல்லைடா.
துணி துணினா அப்படி இல்லை தூக்கக்கூடாதுண்ணா, இது வலிக்கணும். அப்பதான் உன் கை அடிக்காது நெருப்பு. அது நான் நெருப்பு அடிக்கணும்.
டேய், டீ கம்பெனி அந்த
தீதா
டீ கம்பெனி கம்பெனி கம்பெனி.
சரி கட்டி.
இல்லை இல்லை, தண்ணி விட்டுரும் எப்படி இருந்தாலும்.
என்ன ஹலோ,
தரமான Biryani போனாலும் வராது, பொழுது போனாலும் கிடைக்காது.
அந்த கடையில் கொடுத்து வித்துடலாமா?
ம்.